Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 14-5-2024 வைகாசி 1 செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். எடுத்த காரியமெல்லாம் ஜெயம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். வீட்டிற்கு தேவையான விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். பெரிய முதலீடுகளுக்கு தயாராகி கொள்வதற்கேற்றவாறு பணத்தை திரட்ட ஆரம்பிப்பீர்கள். தனிப்பட்ட முறையில் ரகசியமாக வைத்து சில விஷயங்களை செய்து அதில் வெற்றிகரமாக முடிப்பது தான் ஆனந்தம், பேரானந்தம் என்பதை உணர்ந்து கொண்டக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் அலைச்சல்கள் இருந்தாலும் சந்தோஷமான அலைச்சலே அதை சரி செய்து கொள்வது நன்மையான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் மட்டும் கோபம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் பயணங்கள் அனுகூலத்தை தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் பெறுவீர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல விஷயமாக காணப்படும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. புது விஷயங்கள் புது முதலீடுகளுக்கு தயாராகி கொள்ளக்கூடிய அற்புதமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். குடும்பத்திற்கு தேவையான ஒரு நல்ல விஷயத்தை செய்து முடிப்பீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம், படிப்படியாக முன்னேற்றம் காணப்படும். அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் கௌரவம் தலை தூக்கக்கூடிய காலகட்டம். பணவரவுக்கு பஞ்சமில்லாமல் நல்ல செய்திகள், நல்ல அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பாக காணப்படுகிறது. தொழில், உத்தியோகம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் நல்ல செய்திகள் இன்றையிலிருந்து ஆரம்பிக்கிறது. பெற்றோர் பெரியோருக்கு அனுகூலமான காலகட்டம். உங்கள் வீடுக்கு சம்பந்தப்பட்ட பக்கத்திலே ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடைபெறக்கூடிய காலகட்டம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை வைகாசி மாதத்தில் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு சிம்மத்திற்கு ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். லாபமான அமைப்பு அனுகூலத்தை பெற்றுத்தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. பெற்றோர் பெரியோருடைய தேக ஆரோக்கியம் இன்றிலிருந்து சிறிது கவனமாக வைகாசி முழுவதும் பார்த்து கொள்வது விசேஷம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். பதவி உயர்வு கண்டிப்பாக ஏற்படுவதற்குண்டான நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு அது சம்பந்தப்பட்ட எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் நல்ல அமைப்பு ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். பெரிய அளவுக்கு முதலீடுகளுக்கு உத்தரவாதத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. வங்கிகளின் அனுகூலம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கை உயர்த்தக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதம் வேண்டாம். அவர்களுடைய தேக ஆரோக்கியத்தை மிக கவனமாக பார்த்து கொண்டாலே மற்ற விஷயங்கள் அனுகூலத்தை தரும். புதிய அறிமுகத்தில் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். பயணங்களாகட்டும், அண்டை அயலார் வீடாகட்டும், உத்தியோகமாகட்டும், தொழிலாகட்டும், தான் உண்டு தன் வேலை என்று ஆமையை போல் சுருங்கி கொள்ளக்கூடிய விருச்சகத்திற்கு பிரச்சனைகள் வராது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் யார் எது சொன்னாலும் அந்த இடத்திலிருந்து பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நகர்ந்து விடக்கூடிய தனுசுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக நன்மைகளும் அனுகூலங்களும் காணப்படும். குடும்பத்தில் சுபவிரய பிராப்தம் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். உத்தியோகம் சார்ந்த, தொழில் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த, படிப்பு சார்ந்த விஷயத்தில் வைகாசி மாதம் முழுவதும் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியத்தை மிக மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தேகாரோக்கியம் வைகாசி முழுவதும் வயிற்று உபத்திரத்தில் வயிற்றுள்ள உறுப்புகள் விஷயத்தில் கவனம். பிள்ளைகளுடைய அமைப்பில் பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் கவனம். குலதெய்வ பிரார்த்தனை செய்து முடித்து கொண்டு வரக்கூடிய மகரத்திற்கு நன்மைகள் அணிவகுத்து வரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். யோக பலங்கள் எல்லாம் காணப்படும். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது விரைவிலே ஒரு நல்ல தீர்ப்பு ஏற்படும். தொழிலில் இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படும். புது தொழில் தொடங்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்த கும்பராசிக்காரர்கள் அதற்குண்டான ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். வண்டி வாகன மாற்றங்களும் விரைவிலே கிடைக்கக்கூடிய அமைப்பு படிப்படியாக ஏற்படுவது மனதில் ஒரு சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள்லாம் நன்மை தரும். பணவரவுக்கு இன்றிலிருந்து ஆரம்பிப்பது வைகாசி முழுவதும் தடைப்பட்டிருந்த பண உறவுகள்லாம் கண்டிப்பாக வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். பண வரவுகளுக்கும் உறவுகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மனதில் இருந்த கஷ்டங்கள் தீரும். பண பாதிப்புகள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம் ஏற்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.